Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, நான் அவர்களின் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஓசியா புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, மெய்யாகவே நம் தேவன் இரக்கமும் மன உருக்கமும் அன்பும் நிறைந்த தேவன். ஹல்லேலூயா. எதற்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், இந்த உலகத்தில் நம் வாழ்க்கையில் மனுஷர்களும் மனுஷங்களும் அந்த நாட்கள் என்ன ஒரு நிர்விசாரமா இருக்கிறாங்க. எந்த பாவம் செய்தாலும் ஆண்டவர் தான் மன்னிச்சுவாங்களே, பின்ன எதுக்கு அவங்க எல்லாரும் எல்லாம் ஒண்ணுதான் நினைக்கிறாங்க. ஏன்னா பெரிய பெரிய பாவம் செய்யறவங்க எல்லாம் ஆடி கார்ல போறாங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் பார்த்தா ஆடி கார்ல போவாங்க, வெத்தலையும் போட்டு புளிச்சுன்னு ரோட்டை துப்பிட்டுலாம், அப்படிப்பட்ட ஜனங்களா இருக்கிறாங்க. அது நம்ம பாக்குறோம். ஆனா அதே சரி இதான் நினைக்கிறாங்க, ரட்சிக்கப்படாதவங்க நினைக்கல, ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாங்க ஏற்றுக்கொள்வாங்க, யாரும் எப்படி வேணாலும் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, எந்த பாவம் செஞ்சாலும் நமக்கு ஆண்டவர் மன்னிச்சிருவாருன்னு ஒரு நிர்விசாரத்தினால எதையும் துணிஞ்சு இந்த நாட்கள்ல தேவ அந்த ஜனங்கள் செய்யறாங்க. அது எப்படிப்பட்ட எந்த நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் ஒவ்வொரு மனுஷன் ஒவ்வொரு விதத்துல இருக்கிறாங்க. ஆனா தேவ பிள்ளைகளே, நம்ம அதை மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டு உங்களை சொல்லணும்னா, ஒரு தகப்பன், நல்ல இரக்கமான ஒழுக்கமான ஒரு தகப்பன் தான் பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, ஒரு செருப்பு வாங்கி கொடுக்குறாரு. இந்த சூழ்நிலையில பக்கத்து வீட்டுல ஒரு பிள்ளை, ஒரு ஏழை பிள்ளை வருது. அந்த ஒரு பக்கத்து வீட்டுல பிள்ளைங்க வந்தோடனே இவரு இந்த பிள்ளைக்கு தனக்கு பிள்ளைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கும்போது அந்த பிள்ளைக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. தன் தனக்கு பிள்ளைக்கு செப்பல் வாங்கி கொடுக்கும்போது, செருப்பு வாங்கி கொடுக்கும்போது அந்த பிள்ளை ஒரு கிழிஞ்சு போன செருப்பு போடுனா அதுக்கும் வாங்கி கொடுக்குறாரு. இப்படி சில காரியங்களை செய்யும் போது அந்த பிள்ளை நினைச்சுக்கிறது அவங்கள போல நமக்கும் கிடைக்குது ஒண்ணு. இந்த பிள்ளைகளை உண்மை நிறைவு என்னன்னா, எல்லாம் இந்த உலகத்துல எல்லாரும் என்ன எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த கெட்ட, அதான் சொல்றோம்ல, கெட்டவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் போது நான் ஆண்டவர் மன்னிக்கிறாருல அப்புறம் இப்படி எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா கிடைக்கிறது வந்து எல்லாத்துக்கும் இந்த உலகத்துல உள்ளது எல்லாம் கிடைக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. நமக்கு ஒரு சென்டோ பத்து சென்டோ இல்லை இருபது சென்டோ ஒரு ஏக்கர் இருக்கு. அந்த இடத்த நம்ம யாருக்கு கொடுப்போம்? ரோட்ல போற மனுஷனுக்கெல்லாம் கொடுப்போம். அந்த பக்கத்துல என்ன ஸ்நாக்ஸ் கேட்டு அந்த பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு எழுதிப்போம். இல்ல, நமக்கு பிறந்த நம்ம ஜீன்ல உள்ள நம்ம பிளட் சேர்ந்த நம்ம பிள்ளைக்கு தான் என்ன கொடுப்போம்? அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுப்போம், சொத்தை கொடுப்போம். ஒரு காருன்னா காரை கொடுப்போம், பைக்குனா பைக் கொடுப்போம், இடம்னா இடத்த கொடுப்போம், வீடை கொடுப்போம். அப்படித்தானே? இதே போலதான் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தான் அவர் எல்லா உதவிகளும் செய்வார். ஆனா உதவிங்கிறது எல்லாத்துக்கும் கொடுத்தாலும் பரலோக ராஜ்யங்கிறது அவருக்கு பக்கத்துல அருகாமையில் அவர் அனுதினம் அவர் சமூகத்துல ஜெபிக்கிற பிள்ளைகள்ட்ட தான் அது கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் தேவ பிள்ளைகளே, நம் வாழ்க்கையில், நம் வேலையில், நம் குடும்பத்தில் நாம் செய்த பாவங்கள், துரோகங்கள் எத்தனை எத்தனையோ சொல்ல முடியாது. அத்தனை தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் நமக்கு தண்டனை தான் தரணும்னு சொன்னா ஆயிரம் முறை தூக்கில் தொங்கப்பட வேண்டிய யார? உங்களையும் என்னையும். ஹல்லேலூயா. அதே போல நம்ம ஒரு பெரிய அடுப்பில எப்படி என்ன செய்யணும், ஒரு சிக்கன், பெரிய பெரிய சிக்கன் ஆடுகள்லாம் வறுப்பாங்கல்ல, அந்த சட்டியில வச்சு நம்மள என்ன செய்யணும், நல்லா கிண்டி வறுக்கணும். ஹல்லேலூயா. அவ்வளோத்துக்கு பாவம் வெளியே சொல்ல முடியாது. அந்த பாவத்தை தண்டனை ஒரு தண்டனையா செய்யணும்னா இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா ஏதோ அம்மா அப்பாட்ட சொல்லுவாங்களா?
ஒரு புருஷன் செய்த பாவத்தை மனைவிட ஓப்பனா சொல்ல முடியுமா? மனைவி செய்த தவற புருஷன் ஓப்பனா சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. தேவ பிள்ளைகளே, அவ்வளோ பெரிய பாவங்கள். ஆனா எல்லா பாவத்தையும் ஆண்டவர் யார் சுமந்தார்? ஏசப்பா நம்ம செய்த எல்லா பாவத்துக்கும் அவரு சுமந்துட்டாரு. அதெல்லாம் அவர் மன்னிச்சு நமக்கு மன்னிச்சு என்ன செஞ்சிட்டாரு ஏசப்பா? அவரு தன நமக்காண்டி சிலுவையில அவரு சுமந்து நம்ம பாவத்தை எல்லாம் என்ன ஏசப்பா என்ன செஞ்சாரு? மன்னிச்சிட்டாரு. அந்த தேவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி உள்ளவரா இருக்கணும். அப்படி நம்ம எத்தனை பேர் நன்றி உள்ளவரா இருக்கணும்? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எந்த தண்டனை கொடுத்தாலும் நாம் அந்த தண்டனைக்கு தகுதி உள்ளவர்கள். அது மட்டும் நீங்க முழுசா நீங்க நினைச்சுக்கணும். ஹல்லேலூயா. உலகத்துல உங்களையும் என்னையும் அன்பு செய்ய யாருமே இல்லை தேவ பிள்ளைகளே. ஆண்டவர் நேற்றும் என்றும் மாறாத தேவன். அதனாலதான் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாரு. நீங்களும் நானும் செய்த தப்புக்கு என்ன செய்யணும்? ஆயிரம் முறை தூக்கல தொங்கப்படணும். கவனமா இருந்துடுங்க. எல்லா காரியத்தையும் ஏசப்பா மன்னிச்சாரா இல்லையா? ஹல்லேலூயா. அவர் வந்து என்னன்னா தேவ பிள்ளை, நம்மளை ஒரு சொந்த சகோதரனா ஏற்றுக்கொள்கிறாரு, சொந்த மகனா ஏற்றுக்கொள்கிறாரு. நம்ம குடும்பத்துல, நம்ம அந்த நம்ம வேலை செய்யற இடங்கள் எல்லா காட்டில் உள்ள எல்லா சீர்கேட்டையும் ஏசப்பா என்ன செய்யறாரு? குணமாக்குறாரு, மன்னிக்கிறாரு. ஆஹ் அந்த தேவ சமூகத்துல நம்ம என்ன செய்யணும்னா, அதுக்கு முதல் ஆண்டவர் நன்றி உள்ளவர்களா இருக்கணும். நம்ம என்ன செய்யறோம்? நம்மளை படைத்து உருவாக்கி நம்ம எல்லா பாவங்களை மன்னிச்ச ஆண்டவர், நம்மளை உயிரோடு வச்சிருக்கிற நம்ம தேவன். ஆனா நம்ம அவருக்கு மன்னி நம்மளை ஒரு நன்றி உள்ளவர்களா இருக்கிறோமா? இல்லவே இல்லை. ஆண்டவர் நம்ம செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி மன்னிக்கிற தகப்பன். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அதே தவிர திருப்பி செய்த ஆண்டவர் நாமத்தை தூசிக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம ஒரு காலம் அப்படி இருக்கக்கூடாது தேவ பிள்ளைகளே. ஆண்டவர் பிள்ளைகள்னா பரிசுத்த பிள்ளைகளா இருக்கணும். பரலோ இன்னும் அதான் கேரளால சொல்லுவாங்க, இன்னும் மரித்தால் நீ எவிட செல்லும். இந்த இரவு நம்ம இறந்து போனா பரலோகத்துக்கு போக முடியுமா? நம்ம கையெழுப்புங்கன்னு சொன்னா நம்ம சபையில எத்தனை பேர் கையெழுப்ப முடியும்? நீங்களும் நானும் கையெழுப்போம்னா யோசித்து பாருங்க. ஆண்டவர் பயப்படும், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவருக்கு பயந்தா நம்ம எந்த இந்த உலகில் மனுஷனுக்கு பயப்படவே மாட்டோம். ஆனா கர்த்தருக்கு பயப்படும் போது நம்ம பரிசுத்தமா வாழ்வோம். குடும்பத்துல மனைவிக்கு உண்மையா இருப்போம், மனைவி புருஷனுக்கு உண்மையா இருப்பாங்க, பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையா இருப்பாங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை கோபப்படுத்த மாட்டாங்க, எரிச்சல் மூட்ட மாட்டாங்க, உண்மை உள்ளவர்களா இருப்பாங்க. அது கண்டிப்பா தானே, நீங்களே புரிஞ்சுக்கிடுங்களா? ஆனா உங்க கையை நீங்களே உங்க நெத்தியில தொட்டு சொல்லுங்க, நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்துக்கு உண்மையா இருக்கிறீங்களா? உங்க அம்மா அப்பாவுக்கு உண்மையா இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தை எப்படி இருக்கிறீங்க? யோசித்து பாருங்க, உங்களையே கேளுங்க. தேவ பிள்ளை, இப்பொழுதும் தேவ சமூகத்தை நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாரும் இருக்கிற இடத்துல முழங்கால் போட்டு ஜெபிங்க. வாகனத்துல நீங்க போகும்போது இந்த செய்தி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல தெய்வ பயத்தோட நீங்க அமைதியா இருந்து எல்லாரும் கேளுங்க. சரியா? சரி, இப்ப ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. தகப்பனே, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று ஆண்டவரே இந்த நாள் வாக்கு கொடுத்தீரே தகப்பனே. இந்த நாள்ல இந்த செய்தி கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் ஆண்டவரே, குடும்பத்தாருக்குள்ள இந்த பாவத்தை நான் சொல்லிவிட்டா வாழ முடியாதோ, ஆண்டவர் என்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளி விடுவார்களோ, என்னை அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று மனசுக்குள்ள புழுங்கி போயிருந்தாலும் மன அழுத்தப்பட்டிருந்தாலும் எல்லா பாவங்களையும் மன்னிப்பீராக. செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடையக்கூடிய இருதயத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு ஆறு நாளுக்கும் வாக்கு கொடுக்குறீங்களாப்பா. ஆண்டவர், பாவத்தின் நிமித்தம் பயந்து பயந்து வாழுகிற அந்த ஜனங்களுக்கு ஒரு விசை இரக்கம் கொடுங்க தகப்பனே. ஒரு விசை மன்னிப்பீராகப்பா. உடைய ஆணி பாய்ந்த கரத்தினால் இவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராகப்பா. எல்லா பாவத்தையும் உடைய பரிசுத்தத்துல கழுவுங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொன்னீரே. அறிந்து அறியாமல் துணிகரமா அந்த ஜனங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உமக்கு பிரியமான பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. இனி வருகிற நாட்கள் ஆண்டவரே பரிசுத்த மனவாட்டிகளாக பரிசுத்த மணவாளன்களாக மாற இரக்கம் செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக ராஜா. விழுந்து போன இடத்துல தூக்கி நிறுத்துவீங்களாக தகப்பனே. அவமானப்பட்ட இடத்துல ஆண்டவரே, இழந்து போன இடத்துல அந்த தூக்கி நிறுத்துங்கப்பா. இவங்க இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, எதையெல்லாம் இழந்தார்களோ, பணத்தையோ பலத்தையோ ஆரோக்கியத்தையோ எதை இழந்திருந்தாலும் அதை இரட்டாந்தனையாக யோபையாவுக்கு முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்த தேவன் இவங்க ஆண்டவர் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிப்பீராக. இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து ஆண்டவர் செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடையை கொடுத்து வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக, உயர்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.